ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு அதையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்மளுக்கு ப்ரௌன் ஷேட் வரணும்னு அவசியம் இல்லை. கண்ணாடி பதம் வந்ததும் ரெண்டு ப ஒரு பச்சை மிளகாவை நான் பாதியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அப்புறமா ஒரு பாதி தக்காளி போட்டால் போதும். போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இது நல்லா வதங்குறதுக்காக கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு கொஞ்சமாக புதினா போட்டுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. புதினா போட்டு நான் இப்போ இதில் ஒரு கப் நம்ம வந்து மஷ்ரூம் சேர்த்துருக்கோம். மஷ்ரூமை வந்து குட்டி குட்டியாக ஸ்லைஸ் பண்ணிட்டு அதையும் போட்டுக்கலாம். மஷ்ரூமில் ஆட்டோமேட்டிக்காகவே வாட்டர் ஜென்ரேட் ஆகும். ஸோ அந்த தண்ணி ரிலீஸ் ஆகுறது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் எக் எக்கு கூட ஆட் பண்ணிக்கலாம். எக்கை ஸ்க்ராம்பிள் பண்ணி போட்டாலும் ஓகே தான், இது கூடவே வறுத்தாலும் ஓகே தான். ஆனால் நான் இது வந்து வெஜ்ஜாக வெஜ் ரெசிபியாக தான் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து நம்ம இதில் எக் ஆட் பண்ணல. இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி வாட்டர் கன்சிஸ்டன்சி வந்ததும் இதில் நான் வந்து ஒரு ஸ்பூன் சில்லி பவுட்ரு போட்டிருக்கேன். காரத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. அது கூடவே நான் கொஞ்சமாக பெப்பர் போட்டுக்கோங்க. பெப்பர் வந்து கொஞ்சம் டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஏன்னா இதில் நம்ம மஷ்ரூம் ஆட் பண்ணியிருக்கனால பெப்பர் வந்து சூப்பர் காம்போவாக இருக்கும். அதுக்கப்புறமா நாம் வந்து ஏதாவது ஒரு சிக்கன் மசாலா இல்லைன்னா மட்டன் மசாலா, மஷ்ரூம் மசாலா, நீங்கள் கரம் மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு பதிலாக எது ஃப்ளேவர் தரக்கூடிய ஏதாவது ஒரு ஸ்பூன் மசாலாஸ் நீங்கள் ஆட் பண்ணணும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மஷ்ரூம் வேகிறதுக்கு மஷ்ரூம் எடுத்து அதே கப்பில் ஒரு கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. கவர் பண்ணி குக் பண்ணுங்கள். இப்போ ஒரு பபிள் வந்ததும் நம்ம வந்து நான் வந்து ஒயிட் பிரெட் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து ப்ரௌன் பிரெட் கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த ப்ரெட்டுக்கு பதில் நீங்கள் வந்து பரோட்டா கூட ஆட் பண்ணிக்கலாம். வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். என்கிட்ட ப்ரெட் இருந்துச்சு. ஸோ நான் ப்ரெட்டை வந்து ஸ்லைஸ் பண்ணி அதையும் மிக்ஸ் பண்ணி உள்ளே சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம வந்து இதில் நம்ம வந்து காரம் உப்பெல்லாம் இதிலே செக் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஸோ நம்ம எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம தண்ணி அப்சர்வ் பண்ணுறது வரைக்கும் குக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிட்டு இறக்குனீங்கன்னா நம்மளோட பிரெட் மஷ்ரூம் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். காரம் அளவாக தான் இருக்குது. ஸோ வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பச்சையாக நீங்கள் வந்து ஆனியன் கூட இதுக்கு மேலே சாப் பண்ணி போட்டுக்கலாம். கிட்டத்தட்ட காளான் மசாலா மாதிரி தான் இருக்கும். ஒரு சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் இல்லைன்னா ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னொரு டிஃப்ரெண்ட்டான வீடியோவில் உங்களை கண்டிப்பாக பார்க்குறேன். பாய்.